வணக்கம்.
வணக்கம்.
நான் உங்கள் கரன், France இல் இருந்து.
நான் உங்களோட தமிழ் கிழவன். நானும் France இல் இருந்தான்.
அண்ணா வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கார்.
ம்.
பேர் வந்து தமிழ் கிழவன்.
ஆ.
நீங்கள் பார்க்கலாம். போன வருஷம் நான் இருக்கிற இடத்துக்கு வந்தவர். நான் இப்போ பாரிஸில் வந்திருக்கிறதுனால வந்து அண்ணாயிடம் வந்து ஒரு சின்னதாக ஒரு பேட்டி எடுப்போம்னு சொல்லி வந்திருக்கிறேன்.
ம்.
வாங்க அவர்கிட்ட கதைப்போம், சில விஷயங்களை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம்.
ஓகே.
வணக்கம் அண்ணா.
வணக்கம். எப்படி சும்மா வந்து சேர்ந்தீங்களா பரிசுக்கு?
எப்படி நீங்கள்? ஓமோ சுகமா வந்துட்டோம்.
ஆ.
நல்ல மாதிரி வந்திருக்கிறோம்.
ஆ.
இப்போ லீவு தானே, ஒரு 4-5 நாள் லீவுனால வந்திருக்கிறோம்.
ஆ. எத்தனை நாள் லீவு?
இன்னும் ஒரு 4 நாள்.
அப்போ உங்களோட பஸ் யார் வருவாங்க?
பஸ்ஸு நான் இப்போ வந்து பார்க் பண்ணி போட்டு வந்துட்டேன்.
பார்க் பண்ணி விட வந்துட்டீங்க.
இனி போய்த்தான் பெட்ரோல் அடிச்சு போட்டு ஓடணும்.
ஓட வர வேணாம். பெட்ரோலையும் இல்லாமல் செய்து கொண்டு தான் வந்துருக்கீங்க.
ஓ, பெட்ரோல் எடுத்துட்டேன்.
கச்சா எடுத்துக்கொண்டு வரல என்ன?
அது சரியோ.
பெட்ரோல் தான் அடித்து எடுத்துக்கொண்டு வருவாங்க. அதுதான் கொண்டு வரேன். ஆ.
நான் பெட்ரோல் ஒன்று சொல்கிறேன், பெட்ரோல் இல்லையே, டீசலும் கேஸும் எலக்ட்ரிக்கும்.
டீசல், எலக்ட்ரிக் மூன்று இதில் விலை தான்.
ஓ ஓமோ, மூன்று விதமாக இருக்கு.
ஆ. சரி, அப்போ நீங்கள் கேள்விகளை கேட்குறீர்களா நான் கேட்குறேன்? நீங்களாம் கேட்கணும் என்ன?
ஓ, நான் கேட்குறேன்.
ஆ.
அப்போ நீங்கள் வந்து இப்போ யூடியூப் சேனல் இப்போ தமிழ் கிழவன், அது நீங்கள் எப்போ ஆரம்பிச்ச?
ஆ.
நீங்கள்
நான்
1900 எல்லாம் போண்டா
2022ஆம் ஆண்டு.
2022.
2022ஆம் ஆண்டு. என்ன, நான் பழசுலேயே இருக்கிறேன். எனக்கு முன்னுக்கு வர வேணும், முன்னுக்கு வர வேணும். இப்போதைய உலகத்தோடு நான் ஒத்து போகணும்னு முயற்சிக்க முடியுதில்லை.
அப்படியா?
அப்போ பழசுக்கே போகுது 1900க்கே.
முன்னுக்கு வரணும்னு சொல்லி அப்போ இந்த டிவிக்கு முன்னால கொஞ்சம் கிட்ட போகணுமா இல்லாட்டி?
இல்லை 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 இல்லை. அதாவது வந்து கொஞ்சம் முன்னேற்றமாக இருக்க வேணும். ஆக்களோட கொஞ்சம் இளம் சமுதாயங்களோட பழக வேணும்.
இல்ல, அது
அவர்களோட நான் ஒரு இளைஞனாக இருக்கணும்னு விரும்புகிறேன்.
கண்டிப்பா அப்படிதான் இருக்கிறீங்க, அப்படிதான் இருக்கிறீங்க, அப்படித்தான்.
அப்படியே சந்தோஷம் சந்தோஷம்.
எவ்வளவு பேர் உங்களை விரும்புறார்கள், எவ்வளவு எவ்வளவு இப்ப நீங்கள் உங்களுக்கே தெரியும்.
ஆ சரி. ஆ.
இப்ப நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உங்களோட முன்னேற்றம் எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கார்கள்.
ஆ. ஆ.
நிறைய மக்கள் உங்களை விரும்புகிறார்கள்.
ரொம்ப சந்தோஷம்.
ஓமோ, அது நம்ம நாங்களும் அதுல ஒரு ஆள்.
ஆ. ஆ.
ஓ, நாங்களும் இப்ப
அதான் நீங்கள் நான் பார்த்த அளவில் என்னுடைய இதுக்கு முதலாவது கமெண்ட்ஸ் உங்கள்கிட்ட இருந்தால் இருக்கும் அநேகமாக.
அப்படியா?
நீங்களும் ரூபனும் தான் போடுற அநேகமா முதல் கமெண்ட்ஸ்.
நன்றி நன்றி. என்ன சொன்னா?
அதான் சும்மா நான் என்னுடைய நீங்கள் கூட நினைக்காதீங்க.
ஓ ஓ
இல்லை, நீங்களும் போடுற நீங்கள்.
இல்ல இல்ல, எல்லாரும் வரும், கொமெண்ட்ஸ் வரும். கொமெண்ட்ஸ் வந்தா ஒரு சந்தோஷம். அது நல்ல விதமா ஒரு கொமெண்ட்ஸ் வர வந்து அது சந்தோஷமா இருக்கும்.
ஆ. ஆ, சரியா.
இப்ப இந்த யூடியூப் நீங்கள் ஆரம்பிக்கல வந்து நினைச்சீங்களா அப்படி இவ்வளவு தூரத்துக்கு நீங்கள் டிராவல் பண்ண போறீங்கன்னு சொல்லி, இவ்வளவு தூரத்துக்கு நீங்கள் பயணிக்க போறீங்கன்னு சொல்லி நினைச்சீங்களா?
அப்படின்னு சொன்னால் ஆரம்பிக்க கொஞ்சம் பயமாக இருந்தது.
ம் ம்
இவளை மாதிரி வர முடியுமோன்னு சொல்லி, மற்றவர்கள் போடுகிற வர முடியுமோன்னு சொல்லி.
ம் ம் ம்
ஆரம்பிக்க ஒரு என்னை அறியாமல் ஒரு தைரியம் ஒன்று வந்தது.
ம் ம் ம்
நான் ஒரு என்னுடைய நண்பர்களுக்கு ஒரு சவால் விட்டேன், இது எப்படியும் ஒரு கே ஓட வேணும்.
ம் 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 1000.
முதலாவது வீடியோ. ஒரு கே ஓட வேணும் என்று சொல்லி தானே.
ஓடணும்
அது 2 3 நாளைக்கே என்ன ஓடிட்டு தானே.
மக்கள் வந்து எவ்வளவு விஷயங்கள் இப்போ வெளிநாடை பொறுத்த வரைக்கும் சரி, எங்களோட இலங்கை இப்போ தமிழர்கள் வாழ்கிற பகுதி, தமிழர்கள் எங்கே வாழ்ந்தாலும் அவர்களுக்கு வந்து ஒரு என்ன, அவர்கள் வேலை செய்து களைச்சி விழுந்து வீட்டை வந்திருக்கல வந்து சின்னதாக ஒரு ஒரு நல்ல செய்தியை பார்க்கறதுக்கு வந்து அவர்களுக்கு வந்து இது வந்து ஒரு உறுதுணையா இருக்கு.
நல்ல செய்திகளா இருந்தா மாத்திரம்.
நல்ல செய்திகளா, ஆமாம், நல்ல செய்திகளா இருக்கீங்களா அதை விரும்புறார்கள். அந்த அந்த விதத்துல வந்து நீங்கள் வந்து அப்படி நிறைய செய்திகள் இப்போ இலங்கைக்கெல்லாம் போய் வந்திருக்கீங்க. அதை எப்படி உங்களுக்கு இருந்துச்சு முதல் போகும்போது?
போகைக்கே நல்ல சந்தோஷமா போகிறேன். வரைக்க இந்த பள்ளிக்கூடம் விட்டு வெக்கேஷன் விட்டு பேருந்து திருப்பி தொடங்குது உள்ள போகுது.
ஓமோ.
அப்படித்தான் நான் இங்க வர்றது.
அது சரி, அது எல்லாருக்கும் உள்ளதானே.
வர வரவில்லை எனக்கு.
இப்ப எங்கட இடத்தை விட்டு நாங்கள் போயிட்டு மறுபடியும் எங்கட இடத்துக்கு வர்றதுக்கு அது சரியான கஷ்டம் என்ன?
ஆமாம், உண்மைதான் உண்மைதான்.
உண்மைதான்.
அங்கே வாழ்கிற வாழ்க்கை எனக்கு சந்தோஷமா இருக்குது. ஆனால் இங்கே வாழ்கிற வாழ்க்கை அதுக்காக வேண்டி சந்தோஷம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏனென்றால் அங்கேயும் உறவுகள் இருக்கிறேன்.
சொல்ல முடியாது.
தூரத்து உறவுகளாக இருந்தாலும் என்னோட நெருக்கமாக கிட்டவாக தான் இருக்கிறேன்.
உண்மைதான் உண்மைதான்.
இங்கே நெருங்கின உறவுகள் இருக்குது. சில நேரங்களில் ஒரு சின்ன சந்தம் இருக்குது, தூர போகணும் அப்படின்னு சொல்லி.
அதான், அது இக்கரைக்கு அக்கறை பச்சை.
அப்படி அப்படி சொல்லாம என்ன?
உண்மைதான்.
அதான் அதான்.
நல்லது. என்ன என்ன நினைக்கிறேன் என்னன்னு சொன்னா, இப்ப நீங்கள் வந்து முந்தி வந்து முதல் ஆரம்பத்துல வந்து சமையல் வீடியோ போட்டுட்டீங்க, சரியா? அந்த உருண்டை ஒன்று செய்தீங்க இல்ல, அதுலதான் உங்களை பிடிச்சாங்க நாங்க.
மந்திர குண்டம்.
மந்திர குண்டு. அந்த மந்திர குண்டை பார்த்துட்டு தான் வீட்டுல வந்து என்னோட மனைவி சொன்னா, இதுல போய் பாருங்க, இப்படி தமிழ் கிழவன் ஒரு சேனல் இருக்குது, அதுல வீடியோ போடுறாங்க, இன்ட்ரெஸ்டா இருக்கு, போய் பாருங்கன்னு சொல்லி. அதுக்கு பிறகு தான் நான் பார்க்க வலிக்கிட்டேன்.
பார்க்க வலிக்கிட்டேன்.
ஓ, பார்க்க வலிக்கிட்டு பிறகு வந்து நான் தோட்டம் இப்ப நான் இருக்கிற
அதாவது கொண்ட தோட்டத்தை பார்த்து தானே நான் தாண்டது. நான் தோட்டம் செய்ய எனக்கு வந்தது முதலே கமெண்ட்ஸ் வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓமோ.
உங்களை மாதிரி ஒரு சின்ன தோட்டம் வச்சிருக்கிறான்னு சொல்லி ஒரு கமெண்ட்ஸ் வந்து நான் சும்மா பார்த்துட்டு தண்ணி போட்டு போறது.
ஓமோ.
பேருந்து பேருந்து எங்க இருக்கா இந்த சேனலை போய் பார்ப்போம் என்று சொல்லி பார்த்ததுதான் ஒரு ஆஜானுபாவமான ஒரு வாலிபன் அந்த மாதிரி மம்முட்டியை தூக்கி இது செய்து கொண்டிருக்கிறார். என்ன?
வாலிபன் என்று சொல்ல முடியாது.
வாலிப 50 தாண்டிடுது.
50 தாண்டிடுச்சு அண்ணன். 58.
சரியா.
58 வாலிபன் இல்ல, நாங்கள் கொஞ்சம் உஷாரா இருந்தா தான் இருக்கிற வரைக்கும் வந்து.
உஷாரா இருந்தாரு. நீங்க அங்கோட உஷாரா வச்சுக்கொண்டா வாலிபன் சொல்றேன் நான்.
சரி சரி சரி, அது அது ஓகே.
அப்ப அது நல்ல வடிவா செய்து கொண்டிருக்கிறேன். அப்ப எனக்கு ஒரு விதத்துல ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு காழ்ப்புணர்ச்சி மாதிரியும் இருந்தது. என்ன மாதிரி வந்து உடஞ்சுக்கிறார், அந்தந்த பயிர் நடக்கிறார், அது நடக்கிறார், இது நடக்கிறார் சொல்லிக்க மற்றவர்கள் செய்ய இந்த எங்கண்ட மனுஷன் மனம் தெரியும் தானே, இதானே சொல்லி. ஆனால் அதை மாறி ஒரு அன்பு என்னை அறியாமல் வெளிக்கிட்டு வந்து விட்டுது என்ன.
நன்றி.
அப்ப அந்த அன்பின் நிமித்தம் தான் உங்களை பார்க்கணும்னு ஓடி வந்தது.
உண்மைதான், உண்மை. அது எனக்கு அது பெரிய சந்தோஷம்.
நாங்கள் தொடர்பு கொண்டு விட்டோம் ரெண்டு மூணு தடவை.
உண்மைதான்.
நான் தொடர்பு கொண்டு கொஞ்ச நாள்லயே வந்து நீங்கள் வந்துட்டீங்க.
நெருங்கின இதாகவிட்டோம் என்ன.
நான் வந்து 1000 ஏக்கர் தோட்டம் செய்யல, செய்தது ஒரு துண்டு. ஆனா அதை வந்து விரும்பி செய்யறேன்.
அதுதான் உண்மைதான்.
எங்களுக்கு தேவையான நன்றி.
நல்ல வடிவம் அழகா செய்கிறீங்களா அது என்ன?
என்ன எங்களுக்கு தேவையான
சில நேரங்களில் ஒரு பாட்டு போட்டு கொண்டு விவசாயி விவசாயி பாட்டு போடுவீங்களா? அது போடுவீங்க, இது போடுவீங்க.
ஓமோ ஓமோ.
நான் வந்து வந்து சொன்னேன், அந்த பாட்டுகளை பாட்டுங்க அங்கே மனுஷன் கட் பண்ணிட்டோம்.
நான் வந்து ஓ அதேதான். நான் அந்த முதல் வந்து பாட்டு வந்து இசையோட போட்டேன். நான் விஷயம் தெரியாதானே.
ஆ சரி.
நாங்கள் புதுசா ஒரு ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கல வந்து அதை எப்படி கொண்டு போறோம்னு தெரியாது.
ஆ ஏன் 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 எனக்கு அப்படி தெரியாது தான் என்னை சோட் காட்டி தந்தீங்க.
ஆனா அதுல விருப்பம் இருக்கு. அது சரி.
ஆஹா.
அது வடிவா இன்னொருக்கா நான் உங்களுக்கு சொல்லி தரேன்னு சொன்னா சுலபமா செய்யலாம்.
ஆ ம்.
அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் நேரம் கிடைக்கும் போது,
நேரம் கிடைக்கும் போது செய்வோம்.
ஒரு அரை மணி நேரம்.
இப்போ என்ன நேரம் கிடைச்ச என் நேரமே அதுதான்.
அதுதான் ஒரு ஒரு
எனக்கு நீ வேலையே அதுதான் என்ன.
மற்றது அதுக்காக வந்து இதுக்குள்ள முழுவதுமாக நேரத்தை திணிக்கல.
ஓ நோ ஓ
எங்களோட வேலைகள் போக அப்புறம் நேரம் கிடைக்கிற நேரத்துல நாங்கள் இதை பயன்படுத்தி கொள்றோம்.
கட்டாயம். அதுக்கு ஒரு நேரத்தை நாங்கள் குறிப்பிட்டு வச்சிருக்கோம். நினைச்ச நேரங்களை செய்யலாது.
கண்டிப்பா. இப்ப குடும்பம், பிள்ளைகள் பிள்ளைகள்.
குடும்பம், பிள்ளைகள், வேலைகள் என்று சொல்லி நான் வேலை இல்லைன்னா பரவாயில்லை.
ஓம் அண்ணன். ம்.
சரி, வேலை இப்போ பென்ஷன் எடுத்து போட்டு இருக்கிறேன்.
ஆஹா.
நீங்கள் வேலையோடு இருக்கிற நீங்கள் கொஞ்சம் கணக்காக இதனோட.
அதேதான், உண்மைதான் உண்மைதான். அதுல எந்த மாற்றமும் இல்லை. எதுவா இருந்தாலும் அளவா இருந்தா தான்.
அதான் கட்டாயம். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு.
கண்டிப்பா உண்மைதான்.
ம்.
உண்மையில இப்படி இப்ப இன்றைக்கு வந்து உங்களை நேரடியா சந்திச்சதே ஒரு பெரிய விஷயம்.
ஓ, ரொம்ப சந்தோஷம் எனக்கு என்ன.
மிக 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 சந்தோஷம். அந்த விஷயத்துல இன்றைக்கு வந்து உங்களை நேர்ல வந்து நான் இப்படி பேட்டி எடுப்பேன், இப்படி கதைப்பேன்னு நான் நினைச்சு பார்க்கல.
அது என்ன?
இருந்தாலும் சந்தோஷம்.
ஆம்.
இவ்வளவு நெருக்கடிகளையும் வந்து
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. எல்லாரும் பழமையா இதான் ஃபார்மாலிட்டி சொல்கிற வேலை.
இல்ல அப்படி இல்ல.
இவ்வளோ நேரம் உங்களோட வேலை பழக்க
மற்ற இன்னொரு விஷயம் அப்படிலாம் ஒன்றும் இல்ல. இல்ல இல்ல
அப்படி சொல்லாதே. எங்களுக்கு நாங்கள் வேலை இல்லை இருக்கிறோம், நீங்களாம் வேலையாக இருக்கிறீங்க.
இல்ல இல்ல, நானும் லீவ்ல வந்திருக்கிறேன்.
ஆ
ஓகே. மற்றது என்னன்னு சொன்னா, அண்ணா விட்ட இன்றைக்கு இரவு சாப்பாடு அருமையான சாப்பாடு, இடியப்பம், சம்பல், சொதி, ஆட்டிறைச்சி கறி, மீன் பொரியல், ஒரு வெட்டு வெட்டிட்டோம்.
ஆ ம் ம்.
அதே வீடியோ எடுத்துருக்கணும், நான் மறந்து போயிட்டேன்.
ஓ ஆ
இருந்தாலும் உங்கள்ட்ட சொல்றேன், சந்தோஷம்.
ஆ உங்களை சாட்டி நானும் பட்டிட்டேன். ம்.
அப்படியா? நான் கனகாலமா நினைக்கிறது இப்படி ஒரு வீடியோ. இப்போ அங்கே நீங்கள் அங்கே எங்களோட இடத்துக்கு வரும்போது கூட நான் ஒரு சின்ன வீடியோ ஒன்று எடுத்துருக்கணும்.
ஆ ஆ நீங்கள் எடுக்க இல்லை என்ன?
நான் எடுக்கல.
நான் தான் எடுத்து வந்தேன்.
ஓ, எடுத்துன்னு வந்து
அதான் இந்த முறை நான் எடுக்காம உங்களை எடுக்க சொல்லி சொல்கிறேன்.
அதுதான். அப்ப நான் இன்றைக்கு வட்டிக்கு முதலமா நான் வந்து இன்றைக்கு எடுத்துட்டேன் வீடியோவை.
ஆ அது நல்ல இடம். அந்த இடம் இருக்கா நீங்கள் போய் பாருங்க. இது பிரித்தான் என்ற ஒரு பட்டணம், பட்டணம் என்ற டிபார்ட்மெண்ட்.
ம்.
அதில் ரெயின் என்ற இடம், ரெயின் என்ற இடம்.
ரென் ரென் இலிவிலன். ம்.
ஆனால் பிரித்தான் வந்து ஒரு மிகவும் சரித்திர பிரசித்தமான ஒரு இடம். உங்களோட இடம் அது அதில் பெரிய கோட்டைகள், பெரிய கட்டடங்கள், பெரிய மாளிகைகள் எல்லாம் இருக்குது. அதுக்கு ஒரு பெரிய கதைகளும் இருக்குது அங்கே. அதாவது வந்து சுதந்திர வேட்கை கொண்ட ஒரு மக்கள் வாழ்ந்த இடம் அங்கே.
இருக்கு, நிறைய இருக்கு. உண்மை உண்மைதான்.
அதாவது வந்து எங்களை மாதிரி ஈழத்தமிழர்கள் மாதிரியான ஒரு இதுகளுக்கெல்லாம் இருந்து அந்த கோட்டைகளுக்குள்ள ஒளிஞ்சி இருந்து வாழ்ந்த நிறைய நிறைய கதைகள் இருக்குது.
ம் ம். ஓமோ.
அது நாங்கள் இருக்க வந்த வந்தால் ஒரு நாள் அல்லது 2 நாள் அங்கே நின்று உங்களோட விட இருக்கலாம் தான் 2 நாள்.
உண்மைதான். ம் ம். கண்டிப்பா.
நல்ல கதையா இருக்கு.
அவர் ரெண்டு நாள் நின்று அந்த கோட்டைகள் எல்லாம் போய் படம் பிடிச்சு கொண்டு.
நல்ல விஷயம். அது வந்து அந்த வரலாறை வந்து இப்ப எந்த நாடா இருந்தா எங்களுக்கு என்ன?
அது சரியா.
ஆனா இப்ப வரலாறு தெரிஞ்சுட்டா நல்லதுதானே.
ஆமாம் ஆமாம், கட்டாயம்.
மற்ற இப்ப நாங்கள் இருக்கிற இடத்துல இந்த வரலாறுகள் வந்து இப்ப இலங்கை என்றாலும் சரி, இந்தியா என்றாலும் சரி, நாங்கள் எப்பவுமே வந்து எங்களோட ஊர்ல இருக்கும்போது நாங்கள் அதை பற்றி சிந்திக்கிறது இல்லை.
சிந்திக்கிறது இல்லை, உண்மைதான்.
வெளியில வந்த பிறகுதான் எங்களோட ஊரோட அருமை, எங்களோட அருமை, எங்களோட வந்து கோயில்களோட அருமைகள் எல்லாம், வரலாறுகள் இதெல்லாம் தெரிய வருது.
வரலாறு, தெரிய வருது.
அப்ப அது கண்டிப்பா உண்மை. நீங்க சொல்றது வந்து 100க்கு 100 உண்மை.
இப்போ நாங்கள் யூடியூப் செய்ய வழிகிட்ட பிறகு இன்னும் கூட அறிய ஆர்வமாக இருக்குது.
உண்மைதான்.
வரலாறுகளை அறிகிற ஆர்வம் கூட இருக்குது.
கண்டிப்பா மக்களும் விரும்புகிறார்கள்.
மக்களும் விரும்புகிறேன்.
விரும்பினார். ஓமோ.
அடுத்தது இதெல்லாம் தெரிஞ்சு கொள்ளணும்.
நிறைய விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளணும். அதே நேரம் ஒன்று ரெண்டு விஷயம் அதுல வந்து நல்ல விஷயம் நாங்க சொல்லிக்கல வந்து அது அவர்களுக்கு வந்து சரியா போய் சேருது.
நல்ல விஷயங்களை சொல்ல வேணும்.
ஓமோ.
நல்ல விஷயங்களை இப்போ யூடியூப்பை திறந்தால், டிக்டாக்கை திறந்தால் நிறைய விஷயங்கள், எல்லா விஷயங்களும் இருக்கு.
ம்.
தயவுசெய்து இதை தவிர்த்து கொண்டு நாங்கள் நல்ல விஷயங்களுக்கு மாத்திரம் ஆதரவு கொடுப்போம்.
கண்டிப்பா.
அவை செய்கிற வைக்க நான் சொல்கிறேன், நல்ல விஷயங்களை செய்யுங்க.
உண்மைதான்.
நல்லா ஏன்னால் முந்தி அந்த காலத்தில் எங்களுக்கு இதெல்லாம் சும்மா அந்த காலம் அந்த காலத்தில் வந்து சொல்கிறேன்னு சொல்லுவியல்.
மற்றது இல்லை.
அந்த காலத்தில் எங்களுக்கு ஒழுக்க நெறி படிப்பிக்கப்பட்டது. சரியோ? அதுக்காக வேண்டி நாங்கள் எல்லாம் ஒழுக்கமாக தான் வாழ்ந்தாங்கன்னு சொல்லி பரதட்டி சொல்ல விரும்பவில்லை. அது ஒழுக்கம் மீறியும் வாழ்ந்திருக்கிறோம்.
ம்.
சரியோ? அது நீங்கள் அப்படி விமர்சிக்கலாம். சரி, ஒழுக்கம் மீறியும் வாழ்ந்திருக்கிறோம்.
எல்லாம் அந்த உணர்ந்து உணர்ந்து
ஆனால் தெரியுது உணர்ற தன்மைகள் சில நேரங்களில் இந்த வயசில் கூட எனக்கு இப்போ கூட தெரியுது, இப்படி புலப்பட்டு இருக்கிறேன் எழுதிருந்தவன் இப்போ கூட தெரியுது, இவ்வளோ பாடத்தை நான் படிக்காம விட்டேனேன்னு சொல்லி.
ம். அது அறியாத சில சில
எனக்கு படிக்க வலிக்கிறவன் படிக்க வேணும்.
நிறைய உண்மை.
என்ன படிக்கலாம், வயசு இல்லை இல்லை கிடையாது, படிக்கலாம்.
ஆனா கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு.
உலகளவு.
அது எப்பவுமே வந்து கொட்டி கிடக்குது.
கட்டாயம் நிறைய இருக்கு உலகத்தில்.
ம்.
ஐயோ, எங்கிட்ட நேற்று பேருக்கிட்ட இருந்து நிறைய படிக்கிறேன் நான். ஐயா கண்ணன் சின்ன பிள்ளை, 6 வயசு, அவருடைய எவ்வளோ விஷயம் படிக்கிறான்.
ஓ,
என்ன படிக்கிறதுக்கு படிப்பிக்கிறதுக்கு வயசு தேவையில்லை, படிக்கிறதுக்கும் வயசு தேவையில்லை.
வயசு தேவையில்லை, தேவையில்லை. பிள்ளைகிட்ட இருந்து தெரிஞ்சு கொள்ளலாம், குழந்தைகள்ட்ட இருந்து தெரிஞ்சு கொள்ளலாம்.
குழந்தைகள் இப்போ கூடுதலாக அப்படித்தான் பிள்ளைகிட்ட இருந்தால் கூடுதலாக நாங்கள் தெரிஞ்சுக்கணும்.
அதுதான்.
அப்போ தான் அப்பா இது இருக்கா சொல்லித்தாருங்க அப்படின்னு சொல்லி நான் ஐயா கேட்பேன்.
ம்.
ஆனால் இப்போ நாங்கள் பிள்ளைகளை தான் கேட்குறோம், இது என்றால் என்ன, இப்படி என்றால் என்ன. பிள்ளைகள் நல்ல வடிவாக எங்களுக்கு ஒரு வேலை ஒரு எழுப்பம் ஒரு எல்லோரையும் தூக்கி விட்டுட்டு உங்களுக்கு படிப்பிக்கிற மாதிரி அப்பன் சுவாமி என்று சொல்லுவேனே, கேள்விப்பட்டிருக்கிறீர்கள்?
கண்டிப்பா.
அப்பன் சுவாமி தந்தைக்கு மந்திரத்தை சாற்றி பொருள் உரைத்த முந்து தமிழ் சக்தி மகன் முருகன் வந்தான் என்று அந்த முருகனை சொல்றவே அப்பன் சுவாமி என்று சொல்லி.
அப்பன் முருகன் முருகன் வந்தாண்டு.
அதே மாதிரி இங்கே நிறைய முருகன் மாதிரி இருக்கிறேன். ம்.
அதே நேரத்துல வந்து இப்ப இது மூலமா உங்கள்ட்ட வந்து பணிவாக சொல்றேன். சில பேருக்கு வந்து இப்ப இந்த மாதிரி யூடியூப் போடைகளை வந்து சில விஷயங்கள் வந்து அதை பிடிக்காம போயிருது. அதுக்காக வந்து நீங்க தவறாக வந்து பதில் போடுறது உங்களுக்கு பிடிக்கலைன்னு சொன்னா அது அந்த அந்த இடத்த விட்டு நீங்க விலகலாம்.
நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தி விமர்சனங்கள் செய்யுங்க.
நல்ல வார்த்தைகளை பயன்படுத்திட்டு
விமர்சனம் குறைகளை சுட்டி காட்டுங்க. நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தி.
ஓமோ நல்ல வார்த்தைகளை ஏன்னு சொன்ன
கூடாத வார்த்தைகளால் ஒரு நாள் குறைகளை சுட்டி காட்ட முடியாது. அவன் டக்குன்னு வார்த்தை அழிச்சு விட்டு விடுவேன், உங்களுக்கு தெரியாது.
ஓமோ.
நான் எனக்கு வர அப்படியான இதை பிளாக் பண்ணி வர்றது என்ன, கூட வார்த்தை பேசாதீங்க.
ஓ, அதனாலதான்
பார்வையாளர்கள் பதிவாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுற வேலையார் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுறது சில நேரங்கள் வராது எனக்கு.
அது சொல்லுவேன்.
கொஞ்சம் கஷ்டமான விஷயம்.
எனக்கும்
அது இந்த பல்லு பிரச்சனைகளால வேறு வருது. ஒரு சொல்லுங்க, போய் பல்லு புதுசாக கட்டி போட்டு வந்து என்ன மாதிரி கதைக்கிறான்னு சொல்லிட்டாங்க. அப்போ இந்த சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் இந்த தம்பியினுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி அவருடைய சேனல் வளர்கிறதுக்கும் அவருடைய தோட்டம் நல்ல செழிப்பாக வளர்கிறதுக்கும், நல்ல பாடகர், சிறந்த பாடகர், நல்ல நல்ல ஒரு வேலை செய்து கொண்டிருக்கிறார், பஸ் ஓட்டுறார். சாதாரண இதில் வந்து அப்படியான வேலை எடுக்கிறது சரியான கஷ்டம். என்ன அங்கே இருந்து வந்தாக்களுக்கு என்ன.
அது அண்ணனோட சேனலும் வந்து Tamil kilavan. கண்டிப்பா என்னோட உறவுகள் சப்ஸ்கிரைபர் அவருக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு Ratnam kitchen entertainment.
உங்களோட சேனல் Ratnam kitchen இல்லை? Okay.
ஆமாம். அப்போ கண்டிப்பா இன்னும் ஒரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கிறேன்.
ஓகே.
அண்ணாக்கும் மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம், நன்றி.
சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.